ஓம் சாந்தி. நான் ராஜ திலகம் உடைய அதிகாரி ஆத்மா. நான் நல்ல எண்ணங்களின் மணியாக இருக்கும் ஆத்மா. நான் பாப்தாதாவின் கட்டளையை தெளிவாக கண்டுபிடிக்கக்கூடிய ஆத்மா. நாம் லட்சியத்தை சதா முன்னால் வைத்து தெய்வீக குணங்கள் நம்மிடம் வந்து கொண்டே இருக்கின்றது. இப்பொழுது நாம் நம் மீது கவனம் கொள்கின்றோம். அசுர குணங்களை நீக்கி தெய்வீக குணங்களை தாரணை செய்கின்றோம். நீண்ட ஆயுளுக்காக தமோ பிரதானத்திலிருந்து சதோ பிரதானமாக ஆகக்கூடிய முயற்சி செய்கின்றோம். எந்த அளவிற்கு தந்தையை நினைவு செய்கின்றோமோ அந்த அளவு சதோ பிரதானமாக ஆகின்றோம் மற்றும் ஆயுளும் அதிகமாகி விடுகின்றது. மேலும் மரண பயமும் நமக்கு நீங்கி விடுகின்றது. நினைவினால் துக்கமானது நமக்கு தூரமாக போய்விடுகின்றது. நாம் மலராக ஆகிவிடுகின்றோம். நினைவில்தான் மறைமுக சம்பாத்தியம் இருக்கின்றது. நினைவினால்தான் பாவங்கள் அழிந்து விடுகின்றன. ஆத்மாவானது லேசாகி விடுகின்றது. ஆயுளும் நீண்டு விடுகின்றது. இப்பொழுது நாம் மேலே ஏறிக்கொண்டிருக்கின்றோம்.
இப்பொழுது தந்தை நமக்கு நீண்ட ஆயுள் அமைப்பதற்கான யுக்தி கூறுகின்றார். சத்தியுகத்தில் ஒருபொழுதும் திடீரென மரணம் ஏற்படாது என்ற உத்திரவாதம் நமக்கு கிடைத்திருக்கின்றது. நமக்கு லட்சியம் முன்னால் இருக்கின்றது. எனக்குள், நமக்குள் எந்த அவகுணம் இல்லைதானே என்று நம்மை நாமே கேட்கின்றோம். இப்பொழுது நாம் நிர்விகாரி ஆகுவதற்காக தந்தை யுக்தி கூறுகின்றார். இப்போது நாம் உண்மையிலும் உண்மையான மகானாத்மாவாக ஆகின்றோம். தந்தை நம்மை இப்பொழுது அறிவாளியாக ஆக்கிக் கொண்டிருக்கின்றார். இப்பொழுது நாம் தந்தையை நினைவு செய்வதால் ஆயுளும் அதிகரிக்கின்றது, பாவங்களும் சாம்பலாகின்றது. நம் தலை மீது இருக்கும் சுமையும் லேசாகின்றது. மாயையின் புயல் நம்மை அசைத்துவிட முடியாதபடிக்கு நம்முடைய நிலை அவ்வளவு உறுதியாக இருக்கின்றது. இப்பொழுது நாம் வீடு திரும்பி செல்ல வேண்டும். ஆயுசுமான் பவ, தனவான் பவ என்று நமக்கு தந்தை வரதானம் அளிக்கின்றார். இப்பொழுது இது புருஷோத்தம சங்கம யுகமாகும். இப்பொழுது நாம் புருஷோத்தமராவதற்கான புருஷார்த்தம் செய்து கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது நாம் நூறு சதவீதம் சதோப்பிரதானமாக ஆகிக் கொண்டிருக்கின்றோம். இது நினைவின் யாத்திரையாகும்.
இந்த நினைவினால்தான் விகர்மங்கள் விநாசமாகின்றது. நாம் தந்தையிடம் வந்து சேர்கின்றோம். நாம் இப்பொழுது தந்தையிடம் புத்துணர்வு பெறுவதற்காக வந்திருக்கின்றோம். இப்போது நாம் நறுமணமுள்ள மலராக ஆகின்றோம். இல்லறத்தில் இருந்தபடியே ஒரு தந்தையை நாம் நினைவு செய்கின்றோம். சம்பாத்தியம் செய்து செய்து மற்றும் மிகுந்த குஷியுடன் மலர்ந்த முகமுடையவராகி நாம் சரீரத்தை விட வேண்டும். உலாவும் பொழுதும் சுற்றும் பொழுதும் கூட தந்தையின் நினைவில் இருப்பதால் நமக்கு ஒருபொழுதும் களைப்பு ஏற்படாமல் இருக்கின்றது. இப்போது நாம் ராமராஜ்யத்திற்கு செல்வதற்கான புருஷார்த்தம் செய்து கொண்டிருக்கின்றோம். சத்தியுகம் என்பது ராமராஜ்யமாகும். தந்தை எப்படி வந்திருக்கின்றார், எங்கு வந்திருக்கின்றார், எங்கு இருக்கின்றார், எப்படி வந்து ராஜயோகம் கற்பிக்கின்றார் என்பதை நாம் இப்பொழுது அறிந்து கொண்டோம். சொர்க்கத்தை ஸ்தாபனை செய்யும் தந்தையே இப்பொழுது அவரது அறிமுகத்தை அளிக்கின்றார். உலகத்தில் உள்ள கவலையோடு இருக்கும் ஆத்மாக்களை நம்முடைய சுப சிந்தனையின் மணிகள் மூலமாக, நல்ல எண்ணத்தின் சக்தி மூலமாக நாம் மாற்றுகின்றோம். நல்ல எண்ணத்தின் மணிகளாகிய நாம் நம்முடைய நல்ல எண்ணங்கள் என்ற கிரணங்களை முழு உலகத்தின் நாலா பக்கமும் பரப்பிக் கொண்டிருக்கின்றோம். நாம் மகானாத்மா ஆவதற்காக தூய்மையற்ற அசுத்தமான பழக்கங்களை நாம் விட்டுவிடுகின்றோம்.
நமக்கு நாமே ராஜதிலகம் அளிப்பதற்கான அதிகாரியாக ஆகின்றோம். புத்தியை எந்த விதமான சிக்கல்களுடன் கூடிய வேலைகள், தேகாதாரிகள் தேகதாரிகள் ஆகியோர்களிடமிருந்து விலகி நறுமணமுள்ள மலர்களாக நாம் ஆகின்றோம். மறைமுக சம்பாத்தியம் சேமிப்பு ஆவதற்காக நடந்தாலும் சென்றாலும் அசிரியாக இருக்கும் பயிற்சியை நாம் செய்கின்றோம். நம்முடைய நல்ல எண்ணங்களின் சக்தியால் ஆத்மாக்களின் கவலையை முக்தியடைய வைக்கக்கூடிய நல்ல எண்ணங்களின் மணியாக இருக்கும் ஆத்மா நாம். மனம் புத்தியின் லயன் தெளிவாக இருப்பதால் பாப்தாதாவின் கட்டளையை தெளிவாக கண்டுபிடிக்கக்கூடிய ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம்.